Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்கு தமிழ் படம். படத்தோட நேம் Joshua imai pol kakka. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோஸ் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோட பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்டில் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஒரு பார்வை, suggested movies, old is gold, short reviews, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்டில் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். அந்த வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட சின்ன சப்போர்ட்டாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேரும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாகவே இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். படத்தோட ஸ்டோரி என்னன்னா, படத்தில் ஹீரோ ஒரு கான்ட்ராக்ட் கில்லர். எந்த ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து கொல்றதுக்கு களத்தில் இறங்கினாலும் பர்ஃபெக்டாக கொண்டுட்டு வரக்கூடியவர். அந்த மாதிரி அவர் ஒருத்தரை கொல்றதுக்காக போகிறப்ப ஒரு இடத்துல ஹீரோயினை பார்க்குறாரு. ஹீரோயினை பார்த்தவே பிடிச்சிருது. ஹீரோயின் யாருன்னா ஒரு அமெரிக்காவில் வேலை செஞ்சிட்டு இருக்க லாயர். ஹீரோ வாலண்டியராக ஹீரோயின்கிட்ட போய் பேசுகிறாரு. ஹீரோயின் பேச ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு பேரும் இன்ட்ரோ ஆகிட்டு பேசி பழக ஆரம்பிச்சிடுறாங்க. ரெண்டு பேருமே லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுவும் ஒரே சாங்ல இதெல்லாம் நடந்துருது. ஸோ சாங் முடிஞ்சு போகிறப்ப ஹீரோயின் தன்னோட கண்ட்ரியான அமெரிக்காவுக்கு போகிற போகிறாங்க. ஹீரோ தான் இருக்க லண்டனுக்கு போக போகிறாரு. அந்த ப்ரீ பிரியிற டைமில் ஹீரோ தன்னை பற்றி உண்மையே ஹீரோயின்ட்ட சொல்கிறாரு. அது என்னன்னா, தான் ஒரு கான்ட்ராக்ட் கில்லர் அப்படின்னு சொல்லி ஹீரோயின்ட்ட சொல்கிறாரு. ஹீரோயினுக்கு ஒன்றுமே புரியல. அடுத்தடுத்து தான் பண்ண சில விஷயங்கள்லாம் சொல்கிறாரு. ஹீரோயின் அழுதுகிட்டே ஹீரோ விட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க. ஹீரோ ஹீரோயின் பிரிஞ்சு வருஷங்கள் சில ஓடுது. ஹீரோ தன்னோட கான்ட்ராக்ட் கில்லர் வேலையை விட்டுட்டு க்ளோஸாக ப்ரொடெக்ட் பண்ணுற ஒரு ஏஜென்சியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. பாதுகாப்பு கொடுக்குற ஹை ப்ரொஃபைலாக இருக்கவங்களுக்குலாம் பாதுகாப்பு கொடுக்குற வேலையில் இருக்காரு. இந்த மாதிரி சூழ்நிலையில ஹீரோயினோட உயிருக்கு பெரிய ஆபத்து இருக்குது ஹீரோக்கு தெரிய வருது. ஸோ வாலண்டியராக ஹீரோயினை காப்பாற்றுறதுக்காக களத்தில் இறங்குறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, ஹீரோயினோட உயிருக்கு எதனால யாரால் ஆபத்து, ஹீரோ தான் உயிரை கொடுத்தாது ஹீரோயினை காப்பாத்துன்னு சொல்லி முடிவு பண்ணி களத்தில் இறங்கினபடி ஹீரோயினை காப்பாத்தினாரா இல்லையா அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்ற படம் தான் Joshua imai pol kakka. இந்த படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் பத்தி பார்ப்போம். பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவை நான் கலந்தே சொல்லிடுறேன், தனித்தனியாக பாயிண்ட் அவுட் பண்ணாமல் சொல்கிறேன். இந்த படத்தில் பாசிட்டிவ் மாதிரி எனக்கு பட்டது படத்தோட ஆக்ஷன் சீக்வன்ஸை ஃபஸ்ட்டு சொல்லலாம். ஏன்னா ஆக்ஷன் சீக்வன்ஸ் படம் ஃபுல்லாகவே இருக்குது. படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி முடிவு பண்ணிக்கிட்டு தான் ஜீவன் எடுத்திருப்பார் போல். ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஆக்ஷன் மூவியே தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருப்பார் போல். ஸோ படத்தோட ஸ்டார்டிங்கில் கொஞ்ச நேரம் ரொமான்டிக் போர்ஷன் முடிஞ்ச பிறகு படம் அதுக்கப்புறம் எண்டு வரைக்குமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் சீக்வன்ஸோட தான் போகுது. அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸும் ஓரளவு ஓகே தான், சுமாரான வகையிலலாம் இல்லை.
ஓரளவு நல்லாவே இருந்துச்சு ஆக்ஷன் சீக்வன்ஸ். அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் நல்லா வர்றதுக்கு ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங் இந்த மூணு விஷயங்களும் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஹீரோவோட பர்ஃபார்மன்ஸும் ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் நல்லாவே இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு இந்த படத்தோட ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங் இந்த மூணுமே ஆக்ஷன் சீக்வன்ஸ் மட்டும் இல்லாமல் படத்தோட ஃப்ளோவுக்கும் சப்போர்ட்டாக இருந்துச்சு. ஆனால் பேக்ரவுண்ட் மியூசிக் படத்தில் சில இடங்கள்ல நல்லா இருந்துச்சு, சில இடங்கள்ல இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கணுமோன்னு தோணுச்சு. என்ன எந்த மாதிரி விஷயங்கள்ல சொல்கிறேன்னா சாங்ஸில் சொல்கிறேன். ஏன்னா ஜிவிஎம் படத்தில் சாங்ஸ் எப்போதுமே சூப்பராக இருக்கும். இந்த படத்தில் டோட்டலாக மிஸ்ஸிங். எந்த இடத்துலையும் சாங்ஸ் செட் ஆகுற மாரி இல்லை, சுமாராக தான் இருந்துச்சு. பெரிய லெவலில் ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. நெக்ஸ்ட்டு இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா ஹீரோ ஹீரோயினை தவிர பாக்கி எல்லாரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கன்னே சொல்லலாம். ரெண்டு பேரும் நடிப்பில் இன்னுமே முன்னேறணும். ஏன்னா ஹீரோவுக்கு ஆக்ஷன் சீக்வன்ஸில் பர்ஃபார்மன்ஸ் ஓகே, ஆனால் மற்ற இடங்கள் எல்லாம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் ரொம்பவே கஷ்டப்படுறாரு. ஹீரோயினும் அப்படி தான். ஆனால் ஹீரோவை கம்பேர் பண்ணும்போது ஹீரோயினோட பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் ஓகே தான். நெக்ஸ்ட் இந்த படத்தோட பேஸான ரொமான்டிக் போர்ஷன்ஸில் இவங்க ரெண்டு பேருக்கும் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகலைங்கிறது என்னோட opinion. So chemistry work out ஆகலை, அவங்களுக்கான பாண்டிங் நமக்குள்ளே கனெக்ட் ஆகாதனால இவங்க ரெண்டு பேரும் ட்ராவல் ஆகுறது, ஆக்ஷன் சீக்வன்ஸ் ஹீரோயினுக்காக ஹீரோ பண்ணுற விஷயங்கள் எல்லாமே அந்தளவு ஒர்க் அவுட் ஆகலையோ அப்படிங்கிறது என்னோட ஃபீல். என்ன சொல்ல வரேன்னா ஹீரோயினோட உயிருக்கு ஆபத்து வரக்கூடாதுங்கிற ஃபீல் நமக்குள்ள அந்தளவு வரவே இல்லை. அதை தான் நான் சொல்ல வரேன். நெக்ஸ்ட் ஸ்க்ரீன் பிளேயும் ரொமான்டிக் போர்ஷன்ஸை அந்தளவு காட்டாதனால அதுக்கப்புறம் வர ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் கடமைக்கு போகிற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. நம்மளால் அந்தளவு என்கேஜ் பண்ண முடியல. ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் ஓகே தான், ஆனால் அது ஒரு பரபரப்போட நமக்கு பார்த்தா தான் அந்த ஃபீல் உருவாகும். ஹீரோயினோட உயிருக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு பரபரப்பான ஃபீல் நம்ம மனசுக்குள்ளே வந்தால் தான் அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் நல்லா ஒர்க் அவுட் ஆகும். அது இந்த படத்தில் மிஸ் ஆனிச்சோ அப்படின்னு தோணுது. அதனால தான் கிளைமேக்ஸில் இவங்க ட்விஸ்ட் மாரி காட்டுற ஒன்று ஒரு விஷயமும் பெருசாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. நெக்ஸ்ட் இந்த படத்தில் கிருஷ்ணா ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்காரு. அதுவும் ஸ்ட்ராங்காக டிசைன் பண்ணவே இல்லை. ஸோ அதுவும் ஒரு கடமைக்கு தான் வந்து போகுது படத்துக்குள்ள. நெக்ஸ்ட் படத்தில் லாஜிக் மிஸ்டேக்ஸ் இருக்குது. அது என்னன்னா ஹீரோ அடுத்தடுத்து நிறைய பேரை கொன்னுக்கிட்டே இருக்காரு. ஆனால் போலீஸ் எந்த ஆக்ஷனும் எடுக்கவே இல்லை. ஒரு நியூஸாக தான் காட்டுறாங்க, போலீஸ் இந்த கேஸை எடுத்துட்டாங்க அப்படிங்கிறத யாரோ சொல்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. ஆனால் போலீஸோட ஆக்ஷன் இந்த படத்தில் சுத்தமாக இல்லாத மாதிரி காட்டியிருந்தாங்க. நெக்ஸ்ட் ஆக்ஷன் சீக்வன்ஸில் லாஜிக் இல்லை அப்படின்னு சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. அது என்னன்னா ஹீரோ நிறைய பேர் அடிப்பார், எல்லாத்தையும் காலி பண்ணுவார், கொல்லுவார். ஹீரோவுக்கு எந்த அடியும் பற்றாதா அப்படின்னு நம்ம கேட்கக்கூடாதுங்கிறதுக்காக அங்கங்கே கத்தியில ஒரு ஒரு குத்து அப்பப்போ வாங்குறாரு. ஆனால் அப்பயுமே திரும்பி உடனே சரியாகி வழக்கம் போல் ஆக்ஷன் ஸ்டன்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஓவராலாக சொல்லணும்னா இந்த படத்தை G V M full and full action த்ரில்லராக எடுக்கணும்னு முடிவு பண்ணியிருப்பார் போல. ஆனால் அந்த ஆக்ஷன் த்ரில்லருக்கான பேஸ் வந்து ஒரு ரொமான்டிக் போர்ஷன். அது என்னன்னா ஹீரோவான அசசின் தான் உயிரை கொடுத்தாவது ஹீரோயினை காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறது தான் பேஸ் லைன். ஆனால் இந்த பேஸ் லைனில் ரொமான்ஸ் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருந்திருக்கணும். அது மிஸ் ஆனதுனால படம் ஃபுல்லாக என்னென்ன ஆக்ஷன் சீக்வன்ஸ் என்னென்ன வித்தை காட்டினாலும் அது ஒர்க் அவுட் ஆகலையோங்கிறது என்னோட feel. Next hero heroine characters வேற யாராவது சூஸ் பண்ணியிருந்தா மேபி இந்த படம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஒர்க் அவுட் ஆகியிருக்குமோங்கிறது என்னோட ஃபீல். ஓவராலாக இது ஒரு ஆவரேஜான மூவி என்னை பொறுத்த வரைக்கும். இந்த ரிவ்யூ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட மைண்டில் என்ன தோணுதோ அதை முடிவாக எடுத்துக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.